SAMI REALESTATE பல்லடம். வீடு இடம் வாங்க விற்க அணுகவும்.
வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 1 ஏக்கரா 28 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதைத்தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் கேத்தனூர் மந்திரிப்பாளையம் பகுதியில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை பைபாஸ் ரோட்டில் 10 கிலோமீட்டர் வரணுங்க. வந்தால் மெயின் ரோட்டிலேருந்து கட் ரோடு தார் ரோட்டில் ஒரு 2 கிலோமீட்டர் வரணுங்க. தார் ரோட்டில் அப்படி வந்தோம்னா ஒரு காடு தள்ளி ரெண்டாவது காடு அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம பூமிக்கு 12 கிலோமீட்டர் வரணுங்க. ஒரு 10 நிமிஷம் ட்ராவல் தானுங்க பைபாஸ் ரோடுங்கிறதுனால. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த பூமி தாங்க. மொத்தம் 1 ஏக்கரா 28 சென்ட்டுங்க. பக்கத்து காட்டில் பார்த்தீங்கன்னா தட்டு போட்டிருக்கிறாங்க. ஒரு பக்கம் தென்னந்தோப்புங்க. நல்ல செம்மண் பூமிங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. மேலும் நம்மகிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலை வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த பூமியை ஃபுல்லாகவே நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எந்த ஒரு மைனஸுமே கிடையாதுங்க. இந்த லைன் போகிறது, பக்கத்தில் குளம் குட்டை இருக்கிறது, இந்த டவர் போகிறது, கரண்ட் மரம் இருக்கிறது, இந்த மாதிரி மைனஸுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைங்க. செம்மண் பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. ஒரு பக்கம் தென்னந்தோப்பு, ஒரு பக்கம் தட்டு போட்டிருக்காங்க. சுற்றியுமே தோட்டங்கள் இருக்குதுங்க. நல்லா விவசாயம் பண்ணுறதுக்கு தகுந்த பூமி. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. SAMI REALESTATE பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியை ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருந்தாங்க. அப்போ 50 லட்ச ரூபா சொல்லி ஃபைனல் 47 லட்ச ரூபா கேட்டிருந்தாங்க. இப்போது அதுலேருந்தும் குறைஞ்சு ஃபைனலாக 45 லட்ச ரூபா கேட்குறாங்க. அப்போனா இன்னும் கொஞ்சம் நாள் வெயிட் பண்ணால் இன்னும் குறையுமோ அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாங்க. சேல்ஸ் ஆயிருங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். SAMI REALESTATE பல்லடம். Buyer seller meet பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். Thank you, thank you all. 1 ஏக்கரின் விலை 45 லட்சம். மொத்தம் 1 ஏக்கரா 28 சென்ட்டுங்க. பேப்பர்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்குதுங்க. லீகல் பார்த்தே வச்சுருக்காங்க. உங்களுக்கும் உங்கள் வக்கீல்கிட்ட நீங்கள் லீகல் பார்க்குறனா பார்த்துக்கலாம். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you.